குழந்தைங்களுக்கு வந்து ஆஹ் ஆஹ் பெரியவங்க கிட்ட இருந்து இருக்கிற கெட்ட குணங்கள் வந்துடக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும் அதுக்கு?
குழந்தைகளுக்கும் மனசு இருக்குது, குழந்தைகளுக்கும் வழிகாட்டக்கூடிய உள்ளம் இருக்குது, அவங்களுக்கு மனசாட்சி இருக்குது, அவர்களுக்கு அது வழிகாட்டும். இன்னைக்கு நீங்கள் செய்கிறத உங்கள் பிள்ளைகளும் செய்யணும்னு நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த காரியங்களில் தவறு இருக்குது அப்படின்னு அறிவிக்கக்கூடிய மனசாட்சி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பிள்ளைகள் அதை பின்பற்றும் போது நம்ம நல்லபடியாக வாழணும்னு வேதத்தை பின்பற்றும் போது நிர்பந்தம் வேண்டாம், வேதத்தை படிக்கணுங்கிற நிர்பந்தப்படுத்தாங்க, எடுத்து சொல்லிக்கிட்டே வாங்க. எதற்காக இந்த வேதம் நமக்கு அவசியங்கிறத எடுத்து சொல்லிட்டு வரும்போது அவர்கள் எடுப்பார்கள், படிப்பார்கள், வழிகாட்டக்கூடியவங்க அவங்களுக்கும் வருவாங்க. வேதத்தை அறிந்த நிலையில், நல்லதை விரும்பக்கூடிய அந்த நிலையில் நம்மளும் எடுத்து சொல்லணும். பிள்ளைகளுக்கு நிர்பந்தப்படுத்திடக்கூடாது. நன்மைகளில் எந்த நிர்பந்தம் இல்லை. நேர்வழினா நன்மைன்னு அர்த்தம். நன்மைகளில் எந்த நிர்பந்தம் இல்லை. எடுத்து சொல்வது உண்டு, கடமை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் கடமை, ஒவ்வொருத்தருக்கும் அதில் உரிமை இருக்குது. நன்மைகளை கேட்பதில் உரிமை எல்லாருக்கும் இருக்குது. இப்போ எடுத்து சொல்கின்றோம், எடுத்து சொல்லிட்டு வரணும். நிர்பந்தம் நம்ம படுத்திடக்கூடாது. கண்டிப்பு இருக்கலாம். தவறுகள் தவறு செய்யும்போது நம்ம கண்டிக்கலாம், அவங்கள கண்டிப்போடு இருக்குங்கன்னு சொல்கிறோம். நிராகரிக்கும் தன்மை, தவறுகள்னால் நிராகரிக்கக்கூடிய தன்மைன்னு அர்த்தம். நிராகரிப்பு இருக்கும்போது கண்டிப்போடு இருங்க, நிர்பந்தம் வேண்டாம். அவர்கள் நேர்வழிக்கு திரும்புவார்கள். நம்பிக்கை கொள்வது இதுதான் நம்பிக்கை. என் இறைவன் இருக்கின்றான், நான் இல்லை என்றாலும் என் இறைவன் இருக்கின்றான், அவனுடைய காரியம் நிகழ்ந்தே தீரும். அவனுக்கு நம்மளுடைய உதவி, யாருடைய உதவியும் அவனுக்கு தேவையில்லை. அவனுடைய காரியம் நிகழ்ந்தே தீரும். யார் அவனிடம் திரும்புகிறார்களோ, அதாவது நல்லபடியாக வாழணும்னு எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்களுக்கும் மனசாட்சியை இறைவன் தந்திருக்கின்றான். இறைவன் அவர்களுக்கு வழிகாட்டவே செய்வான். நல்லபடியாக வாழணும்னு விரும்பக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் வழிகாட்டுவான். இப்போ அவங்க அவன் காட்டிய வழியில் அவர்கள் போக போகிறாங்களா இல்லை அதற்கு எதிராக போக போகிறாங்களா அப்படின்றது ஒவ்வொருத்தருடைய முடிவு.
பிள்ளைங்க நல்லபடியாக இருக்கணும்னு ஒவ்வொருத்தரும் விரும்புகிறோம். அந்த நல்லபடியாக இருக்கிறதுக்கு அவர்கள் அவர்களுடைய இறைவனிடம் திரும்ப வேண்டுமே அப்படிங்கிற அந்த எண்ணமும் நமக்கு இருக்கணும். நான் அவங்கள நேரான பாதையில் கொண்டு வந்துடுவேன் இல்லை, நேரான பாதையில் அவங்க வரணும்னு விரும்புகிறோம். அதற்கான நல்ல உபதேசங்கள், அதற்கான எச்சரிக்கைகள் அவங்களுக்கு நம்ம எடுத்து சொல்கிறோம். நிர்பந்தம் செஞ்சிடக்கூடாது. நிர்பந்தம் செய்யும்போதெல்லாம் அவங்க எதிராக தான் போவாங்க. நேர்வழியில் நிர்பந்தம் இல்லை, நன்மைகளில் நிர்பந்தம் இல்லை. நம்ம எடுத்து சொல்லிட்டு வரணும் பிள்ளைகளுக்கு. நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கு, யாரெல்லாம் நம்முடைய பார்வையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு, அதற்கு அப்பால் இறைவன் இருக்கின்றான். அது வரைக்கும் நமக்கு யாருக்கு உணர்த்தப்படுதோ எடுத்து சொல்லிகிட்டே வர்றோம். நம்ம அவங்க கேட்குறாங்க கேட்கல கண்காணிப்பது இல்லை, எடுத்து சொல்கிறோம். கேட்டால் அவர்களுக்கு நன்மை. அதை அவங்களும் உணரணும். வேதத்தின் பக்கம் திரும்பினா தான் அவங்களுக்கு தெரியும். மனசாட்சி பக்கம் திரும்பினா தான் அவங்களுக்கும் தெரியும், இது நமக்கு நல்லது, நமக்கு வெற்றியின் பாதையில் நம்ம கொண்டு போவோம் அப்படின்னு அவங்களுக்கு புரியும். அதனால் அவசரப்பட வேண்டாம், பதட்டம் வேண்டாம், பயம் வேண்டாம். நாம் நம்முடைய இறைவனுக்கே பயப்படுவோம். அதாவது பயபக்தியோடு இருப்போம்னு அர்த்தம். இறைவனுக்கு பயப்படுதல் தான் பயபக்தி. அதாவது தப்பு செய்யாமல் இருக்கிறதுக்கு பயப்படுறது, எனக்கு நன்மைகள் குறைந்து விடக்கூடாது அப்படின்னு பயப்படுறது, அதுக்காக நேர்வழியை விட்டும் நான் தவறிவிடக்கூடாது அப்படின்னு பயப்படுறது, இதெல்லாம் பயபக்தி. எடுத்து சொல்வது கடமை, கண்காணிப்பது கடமை இல்லை. எடுத்து சொல்கிறது கடமை. பிள்ளைகளுக்கு நல்லதை எடுத்து சொல்லணும். தவறான எண்ணமும் தவறான பேச்சுக்களோ தவறான நடத்தையோ இருக்கும்போது கண்டிக்க வேண்டியது இருக்குது, கண்டிப்பு வேண்டியது.